நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கொடான கோடி நமஸ்காரங்கள். நாம் இப்போ கார்த்தி மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். கார்த்திகை மாதம் தீபத் திருநாள், அனைவரதுடைய வாழ்க்கையினுடைய இருளை போக்கக்கூடிய ஒரு மாதம். முருகனுடைய பரிணாம வளர்ச்சிகள் பெற்ற மாதம். ஏன்னா முருகனை வளர்த்தது கார்த்திகை பெண்கள் தான். அப்போ சிவனுடைய மைந்தனாகிய இந்த முருகப்பெருமானுடைய விசேஷ ஆலயங்களில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்குது. இந்த பூஜை புனஸ்காரங்களில் கலந்துண்டு இந்த மாதத்தினுடைய பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் ஆங்கில தேதி பார்த்தோம்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம், திரையோதசி திதி, தேய்பிறை, கார்த்திகை மாதம் ஜன்னம் பண்ணுது. இப்போ இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகள் என்ன அப்படின்னா, சனி பகவான் குரு பகவான் வக்ரகதியாக இருக்கிறார்கள். புதனும் வக்ரகதியாக இருக்கிறது. கார்த்திகை எட்டாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் வந்து விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை இருபத்தொன்று வரை புதன் பகவான் வக்ரகதியாக இருக்கிறார். கார்த்திகை பதினோராம் தேதி வந்து சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை இருபதாம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து வக்ரகதியாக மிதுனத்தில் பயணம் படுறார். இந்த மாதத்தினுடைய கார்த்திகை இருபத்தி ரெண்டாம் தேதி முக்கியமான பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் வந்து விருச்சிகத்திலேருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. மூலா நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறது. ஆமாம், மூல நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, யாருக்கு கேது தசை கேது புத்தி நடக்குதோ அவங்களுக்கு உண்டான பலன்கள் வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். மறுபடியும் சூரியன் வந்து கார்த்திகை இருபத்தொம்போதுக்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை மையமாக வைத்துத்தான் ஒரு மாத பலன்களை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த கிரக சஞ்சாரங்களை பார்த்தோம். இந்த கிரகங்கள் என்பது இந்த கார்த்திகை மாதத்தில் சனி பகவான் குரு பகவான் வக்கரகதியாகவும், புதனும் வக்கரகதியாகவும், செவ்வாய் பகவான் அஸ்தங்கம் பெற்றும் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எவ்வித பலன்களை கொடுக்க போகிறது, சூழ்நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் நம்மளை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாத பலன்கள் என்பது ஒரு ஃபிஃப்டி பலன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜனன ஜாதகத்தினோடு இந்த கோச்சார ரீதியான பலன்களை ஒப்பிட்டு பார்த்து தான் செய்யணும். இப்போ ஒரு குரு பகவான் இருக்கார் அப்படின்னா இந்த ஜனன ஜாதகத்தில் உங்கள் குரு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கா அல்லது கேந்திரஸ்தானத்தில் இருக்கா, திரிகோணஸ்தானத்தில் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சாதக பாதக நிலைகள். சரி, முதல்ல இந்த மாதத்தினுடைய பலாபலன்களை நம்ம பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரெண்டாம் இடத்துல சனி வக்கரம், பட் ஆறாம் இடத்துல குரு போயிட்டு மறுபடியும் ஐந்தாம் இடத்துக்கு வக்ரகதியாகவே வரார். இப்படிப்பட்ட கிரகங்கள் வந்து வக்ரமடைஞ்சு கோச்சார ரீதியாக செயல்படுவது சிறப்பான காலமா அப்படின்னா பல மாற்றங்களை உருவாக்கும். ஆமாம், தன்னுடைய வாழ்க்கையினுடைய வேறு பரிணாம வளர்ச்சிக்கு இந்த கிரகங்கள் வந்து இப்போ உதவி செய்யும் உங்களுக்கு. ஆமாம், இந்த உலகத்தில் சுனாமி வருது, பூகம்பம் வருது, நிறைய மாற்றங்கள் வரும்பொழுது பள்ளம் மேடாகும், மேடு பள்ளங்களாகும், அந்த இடமே வந்து வேறு ஒரு மாற்றத்துக்கு உருவாயிடும். அப்போ இயற்கை தன்னை சீர்படுத்தி கொள்ள தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. அப்போ கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கிரக சஞ்சாரங்களினுடைய இந்த வக்ர தாக்கங்கள் வந்து தன்னுடைய விஷயத்தை வந்து புரிந்து கொள்வதற்கு உண்டான சூழல். இதை நீங்கள் வந்து சிரமமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஓ, நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றணும், நம்ம போகக்கூடிய பாதைகள் வந்து இது அல்ல அப்படின்றத இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ உணர்த்தி கொடுக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், அதான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. அப்போ எல்லாரை பற்றிய ஒரு புரிதல்கள் உருவாகும். தந்தைக்கு மகனை பற்றிய புரிதல், மகனுக்கு தந்தையை பற்றிய புரிதல், தாயை பற்றிய புரிதல், உடன் பிறந்தவர்களுடைய பற்றிய புரிதல், இந்த வாழ்க்கையினுடைய தத்துவங்கள், அப்போ இந்த வாழ்க்கையினுடைய மக்களுடைய நிலை, சமுதாயத்தினுடைய எல்லாத்தை பற்றிய ஒரு சிந்தனைகள், அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கு தான் இந்த கிரகங்கள் உங்களுக்கு இப்படிப்பட்ட வக்கர கிரகங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு பேர். அப்போ இதற்கெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சோர்ந்து போகக்கூடாது. இன்னும் மேலும் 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 உத்வேகமாக செயல்பட்டு மிகப்பெரிய ஒரு பராக்கிரசாலியாக நீங்கள் உருவாக வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த காலகட்டத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ராசியில் ராகு பயணிக்கக்கூடிய காலம். இந்த ராகு கேதுக்கெல்லாம் கர்ம கிரகங்கள்னு சொல்லுவாள். ஏற்கனவே முன்னோர்கள் செய்து வச்ச பாவ புண்ணியங்கள் தான் இந்த ராகு கேதுக்கள் நம்ம ஜனன ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் அமருது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ ராசியில் ராகு பயணிக்கக்கூடிய காலங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கிருஷியல் தான். கவனமாக தான் நம்ம செயல்படணும். ஏழாம் இடத்தில் கேது. அப்போ நம்ம என்ன எவ்வளோ பெரிய எஃபெக்ட் போட்டாலும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூடுதலாக உழைப்புகளை கொடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு ஆறு மணி நேரம் சம்பளத்தை தான் கொடுப்பா.
இந்த காலகட்டத்தில் போயிட்டு சம்பள உயர்வுகளை, வேலை மாற்றத்தை, அதை எதையுமே நம்ம யோசிக்கக்கூடாது. நம்மளுடைய கடமையை கண்ணாக செய்ய வேண்டும். அப்போ இந்த மாதத்தில் பிள்ளைகளினுடைய செல்வாக்குகள் உயரும். கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் கூடுதலாக எஃபெக்ட் போட வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. வரக்கூடிய ஜாதகங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறது முதல்ல சிறப்பு. பேச்சுக்களில் ரொம்ப கவனம் வேண்டும். அலைச்சல் தான் அதிகமாக இருக்கிறது. பயணம் பயணம் பயணம், நிறைய அலைச்சல்கள். பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப படாத பாடுபடுற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்குதுடா அப்பா அப்படின்ற வார்த்தைகள் கண்டிப்பாக உங்கள் வாயிலேருந்து வந்துடும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல இந்த வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதான் வரும், அதுவும் மாற்ற முடியாது. அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் இருக்கலாமா, மாறிடலாமா, இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற மைண்ட் செக்டார்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கும். பட் இருக்கிறத அப்படியே நிலைப்படுத்தி கொள்ளுங்கள். நமக்கு சாதகமான காலம் வரும்போது அதுவே நம்மளை உயர்த்தி கொடுக்கும் அப்படின்றது தான் உன்னதமான ஒரு நிலை. அப்போ தந்தையாருடைய மனம் மகிழும்படியான சூழல்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுது. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமண நிகழ்வுகள் நடக்கும், சந்தோஷங்கள் தாண்டவம் ஆடும். தாய் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பா. இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான உயர்வுக்கு தாயாரினுடைய சொத்துக்களோ, தாயாரினுடைய வார்த்தைகளோ, தாயாரினுடைய உறவுகளோ உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயம் சார்ந்த விஷயங்கள் வந்து பெரிய அளவு முன்னேற்றங்கள் அடையும். அதுவும் பணப்பயிர்கள்லாம் போடுறாங்க. குறுகிய காலத்தில் அறுவடை பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். வண்டி வாகனங்கள், வீடு மனை யோகங்கள் இது எல்லாமே வாங்கிறதுக்கு உண்டான சூழல்கள் நடக்கும். ஏற்கனவே ஒரு வண்டி இருக்குது, இன்னொரு வாகனம் வாங்கிறதுக்கு உண்டான சூழலும் இந்த மாதம் நடக்கும். அதுவும் இல்லாமல் தொழிலுக்காக வாகனம் வாங்குறது, நம்ம இப்போ ஒரு ஃபேஷனுக்காக வாங்குறதா டிரான்ஸ்போர்ட் வாங்குறதா இல்லை, தொழிலுக்காக கமர்ஷியல் வாகனம் வாங்குறதுக்கு உண்டான சூழல்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படும். மேலும் வெற்றி அடைவதற்கு கும்பராசி என்பவர்கள் எப்பொழுதுமே ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறது நல்லது, அனுமனை வழிபாடு பண்ணுறது நல்லது. ராமனுடைய மந்திரம் ஸ்ரீ ராமர் ஜெயம் அப்படின்றத மனமளவில் எப்பயுமே நீங்கள் ஒரு ரீங்காரமாக ஓட்டிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். வாழ்க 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 வாழ்க.